கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ நாம் அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். ஏற்பட்ட திறப்பை நாம் எப்படி அடைப்பது என்று சொல்லி தான் ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், எப்படி திறப்பு உண்டாகிறது, அதை எப்படி அடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டு ஆண்டவர் நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார். ஸோ அதான் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பாருங்கள், கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்னிடத்தில் வந்து என் நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி. அப்போ நாங்கள் பார்த்தோம், ஏன் நுகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அந்த நுகத்தை நான் ஏற்றுக்கொள்வதின் மூலமாக நான் கற்றுக்கொள்ளுகிறேன். அப்போ வருகிற பிரச்சனைகளை மேற்கொண்டு போவதற்கு நான் கற்றுக்கொள்ளுகிறேன். அதனால தான் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லி நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அந்த நுகம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கிற பாரம் போல் அல்ல. பாரு, எனக்குள் இருக்கிற பாரம் வந்து என்னை அழிக்கும். பாருங்க, இன்றைக்கு பாருங்க, நம்ம பாரம் இருக்கு எல்லாருக்கும். அந்த பாரத்தை நாம் கர்த்தருக்கு கொடுத்து கர்த்தரிடத்திலிருந்த நுகத்தை நாம் எடுக்காட்டால் அந்த பாரம் என்ன செய்யும்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னை அப்படியே கீழே இழுத்து கொண்டு போகும். பிசாசு அதன் மூலமாக எனக்குள் கிரியை செய்ய ஆரம்பிப்பான். சோர்வை கொண்டு வந்து, பயத்தை கொண்டு வந்து பாருங்க, நம்மை வந்து கர்த்தரை விட்டு நம்மை பிரிக்க வைப்பான். இன்றைக்கு பாருங்க, அநேகர் வந்து இந்த பாரங்கள் நிமித்தமாக கர்த்தரை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறார்கள். ஜெபிக்க விருப்பம் இல்லை, வேதம் வாசிக்க விருப்பம் இல்லை, தேவனை தேட விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த பாரம் அது விடுதில்லை அவர்களை. அப்போ பிசாசு பாருங்க எப்படி தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கிறான்னு சொல்லி, தன்னுடைய ஆளுகைக்குள் வைத்திருக்கிறான்னு சொல்லி. அதனால தான் ஆண்டவர் சொல்ல, நீங்கள் என்னிடத்தில் வாங்க, வந்து என்னுடைய நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அப்போ பாரத்துக்கும் நுகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து கொண்டு போயிடும். ஆனால் நுகம் அப்படி இல்லை. நுகம் வந்து நமக்கு வந்து கற்றுத்தரும். அதான் அந்த காரியம். அப்போ அந்த நுகத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனை எப்படி மேற்கொள்ளலாம் என்று சொல்லி அந்த நுகத்தின் மூலமாக நான் கற்றுக்கொள்வேன். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதான் சொல்ல, அந்த நுகம் வந்து மெதுவாயும் என் சுமை இலகுவாய் இருக்கும் என்று சொல்லி. அப்போ கற்றுக்கொள்வது கேட்டு விதமாகத்தான் கர்த்தர் நமக்கு அந்த நுகத்தை எடுக்க சொல்லி தருகிறார். அப்போ இந்த காரியத்தில் நாம் வந்து கவனமாக இருந்து கர்த்தரிடத்தில் நாங்கள் போய், ஆண்டவரே உம்முடைய நுகத்தை எனக்கு தந்து நீர் கற்றுத்தர விரும்புகிறீர், ஸோ நீர் தாம் எனக்கு கற்றுத்தாரும், இதனால் என்னென்ன காரியத்தை எனக்கு கற்றுத்தர நீ சித்தமாக இருக்கிறீரோ அந்த காரியத்தை எனக்கு கற்றுத்தாரும்னு சொல்லி நாம் ஜெபத்திலே நாம் கேட்க வேண்டும். ஸோ தொடர்ந்து நாம் கா பார்ப்போம் இன்றைக்கு. அதான் முதல் காரியம் நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்றால், ஒரு மனுஷனில் எப்படி திறப்பு ஏற்படுகிறது. ஸோ அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுத்தந்த காரியத்தை உங்கள் மத்தியில் சொல்ல விரும்புகிறேன். பாரு, உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு சரீரத்திலே ஒரு வியாதி வருவதுக்கு பார்த்தீங்கன்னா பக்டீரியா தான் பக்டீரியான்னு நான் சொல்ல, அது வந்து காரணமாக இருக்கிறது, வைரஸ் பக்டீரியான்னு சொல்லி. அதன் மூலமாகத்தான் பார்த்தீங்கன்னா சரீரம் வந்து பாதிக்கப்படுகிறது. பாருங்க, அந்த பக்டீரியா அல்லது வைரஸ் வந்து எப்படி வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, கண்ணுக்குள்ளால போகும், கையால் போகும், வாய்க்குள்ளால போகும். பாருங்க, சில நேரம் நான் மூச்செடுக்கும் போது மூக்குள்ளாலே போகும். அப்போ அந்த அதை நான் கவனமாக இல்லாட்டால், அதான் கொரோனா கால் சொன்னார்கள் வந்து, அடிக்கடி நீங்கள் கையை கழுவுங்கள், மாஸ்க் போடுங்கள், மற்றதுக்கு தூரத்தில் நில்லுங்கள், கிட்ட இருந்து கதைக்காதீர்கள்னு சொல்லி. ஏன்னா கதைக்கிற அந்த எச்சி வந்து அப்படி பாஞ்சு அப்படியே மூக்குள்ளால போயிடும் அது. அப்போ அதனால் வைரஸ் உள்ளுக்குள்ளே போய் நம்முடைய சரீரத்தை பாதிக்கும்னு சொல்லி அதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், மாஸ்கெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி. அதே போல தான் பார்த்தீங்கன்னா என்னுடைய திறப்பு ஏற்படுவதற்கு, அதாவது என்னுடைய சரீரத்திலே ஓட்டை ஏற்படுவதற்கு சில காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். அதான் அந்த காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, அதான் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தை என்னோடு கூட எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் வார்த்தை நீங்கள் எடுத்து வாசிச்சு தந்தால் உங்களுக்கு விளங்கும். அந்த காரியத்தை வந்து சொல்லுவதை எப்படி பார்த்துட்டு போகாதீங்க. நீங்களும் உங்கள் பைபிளை திறந்து எடுத்து வாசிங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தை அது ஜீவன் உள்ளது. அப்போ நாம் அந்த திறந்து அதை எடுத்து வாசித்து நம் கண்ணாலே பார்த்து நாம் கையால் எல்லாம் புரட்டியெல்லாம் செய்யும் போது அதுக்கு நம்முடைய வாழ்க்கையில நன்மை வரும். ஆகவே நீங்களும் வார்த்தை பைபிளை எடுத்து நீங்கள் அதை புரட்டி அதை நீங்கள் செய்யுங்க. பாருங்க, அதுதான் மிக முக்கியம். பாருங்க, மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பாருங்க, அப்ப என்ன சொல்லப்படுகிறது? முதலாவது வந்து ஒரு மனுஷனுக்குள் எப்படி திறப்பு உண்டாகிறது என்றால், ஆவியானவர் சொல்லுகிறார், எப்ப ஒரு மனுஷன் அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நித்திரை பண்ணுகிறானோ அந்த மனுஷனில் திறப்பு காணப்படும். திரும்ப நான் சொல்லுகிறேன், எப்ப ஒரு மனுஷன் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவன் நித்திரை பண்ணுகிறானோ அந்த மனுஷனில் திறப்பு உண்டாகும். பாருங்க, அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட மனுஷன் வந்து அவன் நித்திரையா இருந்தால், நித்திரை பண்ணுகிறவனாய் இருந்தால் அதுக்குள்ளாக பார்த்தீங்கன்னா ஓட்டை உண்டாகும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஓட்டையால் அவன் என்ன செய்வான் என்றால், பாருங்க, நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு. அப்ப எங்களுடைய சத்துரு யாரு? பக்கத்து வீட்டுக்காரன் அல்ல, என்னுடைய மனைவியும் அல்ல, புருஷனும் அல்ல, பாருங்க என்னுடைய வேலை செய்கிறவர்களும் அல்ல, சபையில் இருக்கிற விசுவாசியும் நமக்கு சத்துரு அல்ல. நம்முடைய சத்துரு யார் என்றால் பாருங்க, பிசாசு. அவன் தான் சத்துரு. அவன் தான் நம்மை அழிக்க தேடுகிறான். கொல்லவும் அழிக்கவும் தான் அவன் வாரான். அதான் சொல்லப்பட்டிருக்கு யோவான் பத்து பத்துல. அப்ப அவன் கொல்லவும் அழிக்கத்தான் அவனுடைய ஃபோக்கஸ். அப்ப பாருங்க, அவன் என்ன செய்கிறான்? நான் நித்திரை பண்ணும் போது அப்ப அவன் என்ன செய்றான்? அவனுடைய சத்துரு வந்து, அதான் நம்முடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் பாருங்க களைகளை விதைத்து விட்டு போனான். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவன் எதை விதைக்கிறான் பாருங்க, களைகளை விதைக்கிறான். எப்ப? நித்திரை பண்ணும்போது. அதான் அந்த காரியம் சொல்லப்படுகிறது. அப்ப நித்திரை வந்து எதை குறிக்கிறது என்றால், ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. பாருங்க, கர்த்தர் சில சில காரியம் எச்சரிக்கும் போது அது நாம் கவனமாகவும் தெளிவாயும் இருக்க வேண்டும். பாருங்க, நாம வந்து கவனமா இல்லாட்டால் பாருங்க என்ன நடக்குதுன்னு, சத்துரு நாம் நித்திரை பண்ணுகையில் என்ன செய்கிறான்? களைகளை விதைக்கிறான். நமக்கு தெரியாமலே களைகளை விதைக்கிறான் கோதுமைக்குள். பாருங்க, அப்ப அது என்ன அர்த்தம் என்றால், நித்திரை பண்ணுவது எதை குறிக்கிறது என்றால் பிசாசின் மயக்கத்தில் இருக்கிறது. அதாவது பிசாசு இச்சைப்படி செய்ய அவனால் பிடிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்ப என்ன நடக்கும் என்றால், அப்ப நாம் நித்திரையா இருந்தோம் என்றால் பிசாசு என்ன செய்வான் என்றால், நமக்குள்ளே வந்து அந்த ஓட்டைக்குள்ளாக அவன் வந்து அந்த திறப்புக்குள் நமக்கு வந்து அவன் என்ன செய்வான், நம்மை கெடுப்பான். பாருங்க, அவனுடைய இச்சைப்படி செய்ய, ஏற்கனவே உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறேன், அவனுடைய இச்சைப்படி செய்ய என்னுடைய கையை பயன்படுத்துவான், என்னுடைய நாவை பயன்படுத்துவான், என்னுடைய கண்களை பயன்படுத்துவான், என்னுடைய கால்களை தேவையற்ற இடங்களுக்கு போவதற்கு பயன்படுத்துவான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டர் மாதிரி அவனுடைய இச்சை கேட்ட விதமாக நீங்கள் செயல்படுவீங்க. அவன் விரும்புகிற இடத்துக்கு நீங்கள் போவீங்க. பாருங்க, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் நித்திரையில் இருக்கிறீங்க, அதான் நித்திரை பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, அந்த மயக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அந்த மயக்கத்தில் ஒரு தெளிவு வர வேணும் என்றால் அங்கே வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்க, அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக. அப்போ நாம் ஒரு கண்ணியிலே விழுந்திருக்கிறோம். பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு குருவி ஒரு கண்ணியிலே விழுந்தால் பாருங்க எவ்வளவு அந்த வந்து பிரயாசப்படும், அந்த கண்ணியிலேருந்து வெளியில வருவதற்கு பிரயாசப்படும். ஆனால் பாரு, இந்த கண் எப்படிப்பட்டதென்றால் நீங்கள் பிரயாசம் அதுலேருந்து வெளியில வர மாட்டீங்க. ஏனென்றால் நீங்கள் மயக்க நிலைமையில இருக்கிறீங்க. பாருங்க, அந்த கண்ணியில நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அந்த பாவம் என்று கூட எங்களுக்கு உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த பாவத்தில் அப்படி இருப்பீங்க. என்றா பிசாசு வந்து உங்களை என்ன செய்திருக்கிறான், மயக்க நிலைமையில வைத்திருக்கிறான். அப்போ உங்களுக்கு அந்த மயக்கம் தெளிந்தாதான் இது உங்களுக்கு தெரியுமா, கண்ணியிலே நான் மாட்டுப்பட்டுட்டேன்னு சொல்லி. பாருங்க, குருவி அது உயிரோடு இருக்கிறபடியால் தான் அந்த கண்ணிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அது பிரயாசப்படும். ஆனால் அந்த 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 குருவி பாருங்க, மயங்கி போயிருந்தால் அல்லது மரித்து போயிருந்தால் அந்த குருவி அது அப்படியே தான் இருக்கும். அது வந்து பிரயாசப்படாது. அது வெளி அதுலேருந்து வெளியில வருவதற்கு அந்த குருவி பிரயாசப்படாது. அப்போ பிசாசு என்ன செய்கிறான்னா, நம்ம கண்ணியில வைத்திருக்கிறான், ஆனால் நமக்கு தெரியாத அது கண்ணி என்று. அப்போ எப்படியா இருந்தால் மயக்கத்தில் வைத்திருக்கிறான் நம்மை. அப்போ அது என்ன நடக்குமெண்டா, அந்த கண்ணிக்குள்ளே நாம் இருந்து கொண்டிருப்போம். அப்போ அவன் இஷ்டப்படி நம்மை நடத்துவான். அதான் பாருங்க, இன்றைக்கு பிரச்சனைகள் காரணம் நம்முடைய நாவை டக்குன்னு பயன்படுத்துவான். சபையிலே மற்றவரோட கதைக்கும் போது டக்குன்னு கோபத்தை கொண்டு வந்து தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதற்கு பயன்படுத்துவான். அப்போ டக்குன்னு நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, அவங்களை காயப்படுத்துறது வார்த்தை டக்குன்னு பேசி விட்டுருவீங்க. அப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியாமலே அந்த வார்த்தைகள் டக்குன்னு வெளியில வந்துடும். டக்குன்னு கோபம் உங்களுக்கு வந்துடும், ஒரு கீழ்ப்படியா தன்மை வந்துடும். பாருங்க, அதெல்லாம் சபைகள் குடும்பங்களில் இதெல்லாம் காணும். அதுதான் அந்த மயக்க நிலைமையில் இன்றைக்கு இருக்கிறார்கள் குடும்பங்கள், சபையில் இருக்கிற குடும்பங்கள் எல்லாம் மயக்க நிலைமை, ஊழியர்கள் மயக்க நிலைமையில் இருக்கிறார், கண்ணியில் இருக்கிறார்கள். அப்ப அந்த கண்ணியன் எப்ப தெரியும் என்றால் பாருங்க, சொல்லப்பட்டிருக்கின்றா அந்த கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக என்ன செய்வனுமா, சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை பாருங்க எவ்வளவு முக்கியம் என்று சொல்லி. அப்ப கர்த்தருடைய ஜீவனுள்ள அந்த வார்த்தை, இந்த பரிசுத்த வேத எழுத்துக்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணிலிருந்து நான் வந்து வெளியில வருவதற்கு எனக்கு உதவி செய்யும். அப்ப இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க முதலிடம் கொடுக்காமல் குடும்பங்களில பாருங்க, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் இல்லை. உலக காரியங்கள் இருக்கு, படிப்பு காரியத்துக்கு முதலிடம் இருக்கு, ஏன் வந்து போஜனத்துக்கு கூட முதலிடம் இருக்கு. ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் இல்லை. இன்றைக்கு பாருங்க, எத்தனை பேர் போஜனம் அந்த சாப்பாட்டு வந்த உடனே ஜெபிக்காமலே சாப்பிடுகிறார்கள். பாருங்க, அவ்வளவு அவசரம் அவர்களுக்கு. ஆனா கர்த்தருக்கு நன்றி சொல்வது இல்லை. நான் எல்லாரையும் சொல்லல, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அவசரப்பட்டு டக்குன்னு சாப்பிடுவார்கள். ஆனா சில பேர் பாருங்க கொஞ்சம் இருந்து ஜெபிச்சு தான் சாப்பிடுவார்கள். பாருங்க, அப்ப எங்க நாம் முதலிடம் கொடுக்கிறோம்? கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் இல்லை சப சபையிலையும் குடும்பங்களிலும். அதுதான் பார்த்தீங்கன்னா கண்ணியில் இன்றைக்கு சபை இருக்கிறது, கண்ணியிலே குடும்பங்கள் இருக்கிறார்கள், தனிப்பட்ட நபர்கள் கண்ணியிலே இருக்கிறார்கள் பிசாசு இச்சைப்படி செய்ய. அப்ப எப்ப நாம் வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிறோமோ, எப்ப என்னுடைய இருதயம் வந்து தேவனுடைய வார்த்தையை வாஞ்சிக்கிறதோ, எப்ப என்னுடைய இருதயம் தேவன் மேல் தேவனுடைய வார்த்தை மீது தாகமா இருக்கிறதோ, அப்பதான் இந்த கண்ணியிலிருந்து நான் வெளியில வர முடியும், மற்றபடி முடியாது. ஆகவே தயவு செய்து குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கு நான் சொல்லுகிறேன், சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை அசட்டை பண்ணாதீர்கள், கர்த்தருடைய வார்த்தையை வந்து அலட்சியம் பண்ணாதீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில அது முதன்மையா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு முதலிடமா இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு தான் மற்ற காரியங்கள். அப்ப கர்த்தருக்கு நீ முதலிடம் கொடுக்கும் போது அந்த வார்த்தை, அதான் யோவான் சொல்லப்பட்டிருக்கிறபடி, உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்ட, அப்ப ஒரு வளர்ச்சியை நாங்கள் பார்க்க முடியும். அப்ப தனிப்பட்ட மனுஷனில் ஒரு வளர்ச்சி வரும். அந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே அந்த செழிப்பு வரும், ஆவிக்குரிய செழிப்பு செழிப்பு. அந்த செழிப்பு பார்த்தீங்கன்னா சபைகளுக்குள் வரும் அந்த ஆவிக்குரிய செழிப்பு. அப்போ அதான் நம்ம காரணம். அப்போ இதுதான் நான் முக்கியமாக செய்வேன். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பாருங்க, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையா இருந்த பொழுது கர்த்தர் என்ன செய்தார்? தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவைகளை புதுப்பித்தார். பாருங்க, அது போல எல்லாம் நல்லதென்று அவர் கண்டார். அதே போல தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான ஒழுங்கின்மையான காரியங்கள் இருக்கிறது, வெறுமையான காரியங்கள் இருக்கிறது. அது கர்த்தருடைய வார்த்தை தான் புதுப்பிக்கும். அப்ப ஒவ்வொருவரும், ஒவ்வொரு குடும்பமும், ஒவ்வொரு தனிப்பட்ட நபர் வந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், அதை பற்றி கொள்ள வேண்டும். பற்றி கொண்டால் தான் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணியிலிருந்து நாம் வந்து எழும்ப முடியும். டக்குன்னு நமக்கு ஒரு விழிப்பு வரும். அவரோட கண்ணியில் இருக்கிறேனே என்று சொல்லி டக்குன்னு நாம் என்ன செய்வோம், அதுலேருந்து நாம் எழுந்து நாம் வெளியில வருவோம். அப்போ அந்த வெளி அந்த தெளிந்த புத்தி நமக்கு இல்லாட்டா அந்த கண்ணியிலே அப்படியே இருப்போம் நாம். ஆனால் எல்லாம் சபைக்கு போய் வருவோம், ஆராதிப்போம், ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், அது ஒரு கிறிஸ்தவனாய் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்வோம். ஆனால் நாம் கண்ணியிலே இருந்து கொண்டிருப்போம். பாருங்க, அதான் பிசாசுடைய தந்திரம். ஸோ மிச்ச காரியம் தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன்.